அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அலகு ஐந்தில் தனிப்பாடல்கள் தலைப்பில் ஔவையாரின் பாடல்களோட நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முப்பத்தி ஓராவது பாடல் விருத்தம்ங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த விருத்தம் என்ன சொல்லுது அப்படிங்கிறப்போ, கற்றவர்களின் சிறப்பையும் கல்லாதவர்களின் இழிநிலையும் ஒப்பிட்டு இந்த பாடலில் சொல்கிறாங்க. கற்றவர்கள் எப்படி இருப்பாங்களா? இலக்கண கவிஞர் சொல் இன்பம் தேடுவர், மலக்கு சொல் தேடுவர் வன் காணலா காணாளர்கள், நிலத்தரும் கமலத்தை தேடும் வண்டதி தலைக்குறை கமலத்தை சாரும் தன்மை போல். என்ன சொல்றாங்க? வண்டானது நிலத்தில் மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை பூவினை நாடி அடையும் இயல்பு போல இலக்கண கவிஞர் சொல்லின்பம் தேடுவர். பாட்டின் இலக்கணம் அறிந்த புலவர்கள் அதில் கூறப்பட்டுள்ள சொல் நயத்தையும் பொருள் நயத்தையும் விரும்பி விரும்பி கற்று மகிழ்வர், பிறருக்கும் எடுத்துரைப்பர். அதே நேரம் கல்லாதவர்கள் எப்படிப்பட்டவங்களா? ஈ தலைக்குறை கமலத்தை சாரும் தன்மை போல். ஈயானது மலத்தை சேருகின்ற இயற்கை போல வன்காணாளர்கள் புல்லறிவுடைய கொடியவர்கள் மலக்கு சொல் தேடுவர், கலக்கம் உண்டாக்கக்கூடிய சொற்களை தான் விரும்பி அடைவர். ஏன்னா அவங்களுக்கு கல்வி அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தலைக்குறை கமலம் என்பது கமலம் அப்படிங்கிற சொல்ல இருக்கக்கூடிய அந்த தலை சொல்ல நீக்கிட்டாங்க, நீக்கிட்டா மலம்னு ஆயிடும். அடுத்து முப்பத்தி இரண்டாவது பாடல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கு இல்லையா? அந்த இயல்பு மாறுனுச்சுன்னா அதோட சிறப்பு போயிடும். என்னென்ன இயல்பு? அரசனோட இயல்பு என்ன? மக்களை அன்பாக அரவணைத்து அவர்களிடமிருந்து வரியாக பொருளை அன்பாக வசூலிக்கும். ஒரு இரவலனோட இயல்பு என்ன? தனக்கு பரிசலாக பொருளை கொடுக்கக்கூடிய அந்த புரவலனை வாழ்த்தணும், பாராட்டணும். அது இரவலனோட இயல்பு. குலமகளின் இயல்பு என்ன அப்படின்னா, கற்பு நிலையிலிருந்து தவறாமல் நாணம் கொண்டவர்களாக இருக்கணும். அதே நேரம் ஒரு பரத்தையோட இயல்பு எப்படி இருக்கும்னா, நாணம் கலைந்தவளாக அவள் இருக்கணும். இது எல்லாமே தலைகீழாக மாறுனுச்சுன்னா என்னாகும்? எல்லாமே கெட்டு போயிடுமா. அந்த பாடல் தான் சொல்றாங்க. நீட்டுரமாக நிதி தேடும் மன்னவனும் இட்டதனை மெச்சா இரவலனும் முட்டவே கூசி நிலை நில்லா குலக்கொடியும் கூசிய வேசியும் கெட்டுவிடும். நீட்டுரமாக நிதி தேடும் மன்னவனும் கொடுமையான முறையில் பொருள் சேர்க்கின்ற வேந்தனும் இட்டதனை மெச்சா இரவலனும் கொடுத்ததை புகழாத இரவலனும் முட்டவே கூசி நிலை நில்லா குலக்கொடியும் முற்றிலும் நாணமுடையவளாக கற்ப நிலையில் நிலை பெறாத இல்லறப் பெண்டீரும் கூசிய வேசியும் வெட்கமுடைய பரத்தையும் கெட்டுவிடும், அழிந்து ஒளிவர். இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க இயல்புல இருந்தால் தான் சிறப்பு. இயல்பு மாறுனுச்சுன்னா அழிந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்க. முப்பத்தி மூன்றாவது பாடலில் சோழனுக்கு தன் பாடலை சிறப்பித்தது. தன்னுடைய பாடலோட பெருமையை சோழனுக்கு எடுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்களா? நூற்று பத்தாயிரம் பொன்பெருனும் நூற்சீலை நார்த்திங்களுக்குள் நைந்துவிடும், மாற்றலரை பொன்ற பொருந்தடக்கை போர்வே கலங்கா என்றும் கிளியாதன் பாட்டு. நீ என்னோட பாட்டுக்கு நீ எவ்வளவு பொருள் கொடுக்க முடியும்? ஔவையாரோட பாட்டுக்கு விலை மதிப்பு இருக்கா என்ன? அந்த பாட்டோட பெருமையை அவங்களே சொல்கிறாங்க பாருங்களேன். மாற்றலரை போன்ற பகைவர்கள் இறக்கும்படி பொருந்தடக்கை போர்வேல் கலங்கா, போர் செய்யும் வல்ல விசாலமான கைகளில் யுத்தத்தை யுத்தத்தில் வெற்றி தரக்கூடிய வேலையுடைய களங்கமில்லாத மன்னனே கேட்பாயாக. நூற்சீலை நூலினால் ஆகிய புடவை நூற்று பத்தாயிரம் பொன் பேரினும் அது எவ்வளவு விலை வேணாலும் இருக்கலாம்.
எவ்வளோ விலை மதிக்க முடியாத பொருளாக புடவையாக இருந்தாலும் நாற்திங்களுக்குள் நைந்து விடும். நான்கு மாதத்துக்குள்ளே கிழிந்து நைந்து திரி திரியாக போயிடும். என் பாட்டு என்றும் கிழியாது, என்னுடைய பாடலானது என்றைக்கும் கிழியாது. அந்த புடவைக்கு நீ விலை வச்சு கொடுக்கலாம், அந்த புடவையும் என் பாட்டும் ஒன்றாகாது, ஏன்னா என்னுடைய பாட்டு விலை மதிப்பு இல்லாதது அப்படிங்கிறாங்க இந்த பாடலில் ஔவையார். அடுத்து முப்பத்து நான்காவது பாடல், வேலூர் பூதன் விருந்திட்டதை புகழ்ந்து பாடியது. புல்வேலூர் பூதன் அப்படிங்கிறவன் ஔவையாருக்கு ஒரு விருந்து கொடுத்துருக்காங்க. விருந்து அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப தலைவாழை இலை போட்டு பல வகையான உணவுகள் வைத்த விருந்து கிடையாது, ரொம்ப எளிய விருந்தான். அந்த விருந்துக்கு எல்லா உலகத்தையும் ஈடாக கொடுக்கலன்னா ஔவையார் பாடியிருக்காங்க. இப்படி என்ன கொடுத்தான் பாடல் சொல்லுது பாருங்களேன். வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்ட சோறு எல்லா உலகும் பெறும். புல்வேலூர் பூதன் சிற்றரசராகிய இந்த புல்வேலூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அரசனாகிய பூதன் அப்படிங்கிறவன் புரிந்து விருந்து இட்டான். எதை புரிந்து? என்னுடைய பசியை புரிந்து. அது ரொம்ப முக்கியம்ல. பசியே இல்லாதப்போ வழங்கக்கூடிய விருந்தை காட்டிலும் பசி புரிஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த குறைவான அளவு உணவாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப மதி விலை மதிக்க முடியாததாயிடும் இல்லையா? இங்கே அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, புரிந்து விருந்துட்டான். என்னுடைய பசியை புரிந்து, என் உணர்வை புரிந்து, என் வாட்டத்தை புரிந்து, என் சூழலை புரிந்து, என் வறுமையை புரிந்து. அந்த புரிந்துக்குள்ள எத்தனை சொற்களை வேணாலும் நம்ம அடக்கலாம். விருந்துட்டான். என்ன விருந்து? திறமுடனே. அவன் ரொம்ப சாமர்த்தியமா விருந்து கொடுத்தான். ஏன்னா அவன் யாருக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குன்னா என்னோட பசியை புரிந்தவன், அவன் சாமர்த்தியசாலி இல்லையா? என்ன விருந்தான்? வரகரிசி சோறும், கேழ்வரகு மாதிரியான வரகுல இருக்கக்கூடிய சாதமும், வழுதுணங்காய் வாட்டம், கத்தரக்காயை எண்ணெயில் அப்படியே நெருப்புல காமிச்சு ஒரு துவையல் மாதிரி ஒன்று துவட்டல் ஒன்று செஞ்சுருக்கான். அதுக்கு இந்த வரகரிசி சோறுக்கு குழம்புலாம் இல்லை, வெறும் மோரான். அது வெறும் மோர் இல்லை, முறமுறனவே புளித்த மோரும், நல்லா நுரைத்து புளித்த மோரை விருந்தா கொடுத்துருக்கான். இது விருந்தா? ஆமாம், பசியோடு இருந்த அவைக்கு அது மிகப்பெரிய விருந்து. ஏன்னா அவன் பசியை புரிந்து கொடுத்தான் இல்லையா, அதனால விருந்திட்டான். உணவாக எனக்கு விருந்தளித்தான். இது எல்லா உலகும் பெறும். இந்த உணவுக்கு உலகம் முழுவதும் கொடுத்தாலும் தகும். அப்படிப்பட்ட சிறப்பான விருந்து இது அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து அந்த விருந்தை சிறப்பிக்கிறாங்க. அன்னைக்கணும். முப்பத்தி ஐந்தாவது பாடல், இதனினும் இது நன்றென்ற, இதை காட்டிலும் இது சிறப்புங்கிறாங்க. எதை காட்டிலும் எது சிறப்பு? பாடல்ல பாருங்களேன். ஏசி இடலின் இடாமையே நன்று, எதிர் பேசும் மனையாளிர் பேய் நன்று, நேசமிலா வங்கணத்து நின்று வலிய பகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலே நன்று. என்ன சொல்றாங்க? ஏசி இடலின், இந்த இறந்து வர்றவங்களுக்கு கடுஞ்சொற்கள் சொல்லி அவருக்கு ஏதாவது கொடுப்பதை காட்டிலும் இடாமையே நன்று. பாவம், அவனே அவன் நிலையிலேருந்து இறங்கி வந்து ஒரு பொருள் வேணும்னு கையேந்தி பிச்சையா நீ கேட்டு நிற்கிறான். அப்படி அவனுக்கு கொடுக்குறப்போ கடுகடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டோ இல்லை அவனை திட்டிக்கிட்டே கொடுக்கறதுக்கு கொடுக்காம இருக்கலாங்கிறார் ஔவையார். இடாமையே நன்று, பிச்சை இடாமல் இருப்பதே சிறந்தது.
எதிரில் பேசு மனையாளின் பேய் நன்று. மறுத்து மறுத்து எதிர்பேச்சு பேசுகின்ற மனைவியை காட்டிலும் பேய் நல்லதான். நேசமில்லா வன்கணத்தின் வலிய பகை நன்று. அன்பில்லாத நட்பிலும் பெரும் பகையே சிறந்தது. வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலே நன்று. உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாத பொருள் இல்லாது துன்புறுவதை காட்டிலும் உயிரை விட்டு விடுவதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. எவ்வளவு நுட்பமான செய்தி பாருங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது பாடல். கோரைக்காலில் இருக்கும் ஆழ்வான் கொடையை நிந்தித்தது. கோரைக்கால் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஆழ்வான் வந்து ஒரு பொருளை கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவை வந்து நிந்தித்து பாடின பாட்டு தானே. என்ன கொடுத்தானா? கரியாய் பரியாகி காரெருமை தானாய் எருதாய் முளப்புடவையாகி திரித்திரியாய் தேரைக்கால் பெற்றுமிக தேய்ந்து காலோய்ந்ததே கோரைக்கால்வான் கொடை. இந்த கோரைக்கால் ஆழ்வான் கொடை எப்படி இருந்துச்சான்? கோரைக்காலில் உள்ள ஆழ்வான் என்னும் பேருடையானது ஈகையானது கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்தில் அவன் நல்லா நிறைய செஞ்சிட்ருக்கான். போக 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 அப்படியே சுருங்கிருச்சான். எப்படி சுருங்குச்சான்? கரியாய் படிப்படியாக அது எப்படி இருந்துச்சான்? யானை அளவில் இருந்ததான். போக போக பரியாகி குதிரை வடிவுக்கு மாறி கார் எருமை தானாய் நல்ல எருமை மாடாகி எருதாய் காளையாகி முளப்புடவையாகி இவ்வளோ கொடுத்தான் யானை அளவு எருது அளவு எருமை அளவு கொடுத்துருந்தோம், இப்போ புடவை கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டானா. ஒரு முளை துணியாகி திரி திரியாய் நூல் நூலாய் பிரிந்து போன உடையாகியும் தேரைக்கால் பெற்று மிக தேய்ந்து கால் ஓய்ந்ததே. தேரைக்காலின் இயல்பு உடையதாய் அதிகமாக குறைந்து குறைந்து நடையற்று போயிற்று. அவன் அவன் ஊருக்கு போகிறது வந்து வீண் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அவனோட வள்ளல் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் ஔவையார் குறிப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாவது பாடலும் அதே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. ஈகை இல்லானை குறித்து பாடியது. யாருக்கும் கொடுக்காத தன்மை இருக்கலாம், கஞ்சனாக இருக்கான் இல்லையா, அவனை பற்றின பாடல் தான் இதான். பாடல் பெறானே பலர்மெச்ச வாளானே நாடறிய நன்மணங்கு மணங்கான் ஆனானே சேடன் இவன் வாழும் வாழ்க்கை இருங்கடல் சூழ் பாரில் கவிழ்ந்தன் மலர்ந்தென்னக்கான். சேடன் சேடன் என்பான் பாடல் பெறானே புலவர்களால் நல்ல புலவர்களால் பாடப்பெறுவதில்லை. ஏன்னா அவனை பாட மாட்டாங்க, அவன் எல்லாருக்கும் கொடுத்தா தானே பாடுவாங்க. கொடுக்காத கஞ்சனை கருமையை யாரும் பாட மாட்டாங்க இல்லையா. பலர்மச்ச வாளான எல்லோரும் புகழும்படி வாழ்க்கை நடத்துவதில்லை. நாடறிய நன்மணங்கள் நாடானே பலருக்கும் தெரியும்படி சிறந்த மங்கள காரியங்களை விரும்பி நாடுவதும் இல்லை, அவன் நடத்துவதும் இல்லை. இரும் கடல் சூழ் பாரில் விசாலமான சமுத்திரம் சூழ்ந்த உலகத்தில் இவன் வாழும் வாழ்க்கை இவனுடைய இழிவான பிழைப்பானது. கவிழ்ந்தன் மலர்ந்தென்ன ஒளிந்தாலும் கெடுவதில்லை, நிலைத்தாலும் பயனில்லை. அவன் இருந்தாலும் ஒன்று, இறந்தாலும் ஒன்று. அதனால யாருக்கும் எந்த புண்ணியமும் இல்லை. ஏன்னா அவனது வாழ்க்கை பயனற்ற வாழ்க்கை, அது வீணான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து முப்பத்தி எட்டாவது பாடல்.
காலையில் ஒன்றாவர் கடும்பகலில் ஒன்றாவர் மாலையில் ஒன்றாவர் மனிதரெல்லாம் சாலவே முள்ளானை போல முகம் அகமும் மலர்ந்த நல்லானை கண்டறியோமே நாம். என்ன சொல்றாங்க? மனிதர்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு. மனிதர் எல்லாம் மக்கள் பலரும் பெரும்பாலானவர்கள் அப்படிதான் இருக்காங்களாம். காலையில் ஒன்றாவர், விடியற் காலையில் ஒரு இயல்பை உடையவர்களாக இருப்பாங்களாம், ரொம்ப உற்சாகமாக துள்ளலாம். கடும்பகலில் ஒன்றாவர், மத்தியான நேரத்தில் வேறு இயல்பு உடையவர்களாக அவங்களே மாறுறாங்க. ஒரே ஆள் தான், அவங்களோட இயல்பு மாறுது, குணம் மாறுது. மாலையில் ஒன்றாவர், சாயங்காலத்தில் அதற்கு மாறுபட்ட குணமுடையவர்களாக இருக்காங்க. முள்ளானை போல அவ்வாறு இல்லாத முள்ளான் என்னும் வல்லனை போல வள்ளலை போல சாலவே நன்றாக முகமும் அகமும் மலர்ந்த இந்நேரத்திலும் காலையிலையும் மதியானையும் மாலையிலையும் எப்போ போனாலும் அவனோட முக முகம் மட்டும் இல்லை அகமும் மலர்ந்திருக்குமா. ஒரு தன்மையான மகிழ்ச்சியை காட்டும் நல்லானை கண்டு அறியோம் யாம். இப்படிப்பட்ட நன்மையான ஒருவனை நாம் பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமானா அவன் இந்த வள்ளல் மட்டும்தான். வேற யாருக்கிட்டையும் இப்படி ஒரு இயல்பை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா மற்றவர்களாம் காலத்துக்கு ஏற்ப சூழலுக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்காங்க. இவன் மட்டும் எல்லா காலத்துலையும் எல்லா சூழலையும் ஒரே மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லி அவனது தன்மையை வந்து வியந்து பாராட்டுறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாடல் நம்ம எல்லாருக்குமே நன்கு தெரிந்த பரிச்சயமான பாடல். ஒரு புலவன் கையில் மண்ணை வைத்துக்கொண்டு இதென்ன என்று கேட்டதற்கு ஔவையார் பாடின பதில்: கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகவென்று உற்ற களமடந்தை ஓதுகின்றால் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்பு தன் கையால் என்சான். புலவீர்களே புலவர்களே, உற்ற கலைமடந்தை பொருந்திய கலைமகளானவள் கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு என்று தான் படித்தது ஒரு கைப்பிடி மண்ணளவே எனவும் இன்னும் கற்க வேண்டியது எஞ்சிய உலகத்தின் அளவாக என்றும் நினைந்து ஓதுகின்றாள். இன்னும் படித்து கொண்டே இருக்கின்றாள். கலைமகளே படிச்சு முடிக்கல, அவளே சொல்றா நான் கல்லாதது உலகளவு என்று. கலைமகளே படிக்க வேண்டிய படிக்க வேண்டியது இன்னும் மிச்சம் இருக்குன்னா அப்போ நீ நானும் என்ன படித்தோம்? மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம், அதிகமான வீண் பெருமை பாராட்ட வேண்டியதில்லை. எறும்பும் தன் கையால் என் சான், சிறிய எறும்பும் கூட தன் கையளவுக்கு எட்டு சான் நீளம் உள்ளதாகும். அதனால இங்கே யாரும் சிறியவர்களும் கிடையாது, யாரும் பெரியவங்களும் கிடையாது. கற்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. கலைமகளே இன்னும் கற்று முடிக்கலையே, நீ உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வெறும் பெருமை, இதெல்லாம் வீண் அப்படின்னு சொல்லி அவரோட அகந்தையை வந்து அழிக்கிற மாதிரியான பாடல்லாம் ஔவையாரோட இந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடல். அடுத்தது நாற்பதாவது பாடல், அரசன் மந்திரியாக யாரை வைக்கலாம் என்று கேட்டதற்கு பாடியது. அரசனுக்கு ஒரு நல்ல மந்திரி வேணும், அமைச்சன் வேணும், யாரை அமைச்சராக்கலாம் அப்படின்னு சொல்லி ஔவையார்கிட்ட கேட்கறதுக்கு ஔவையார் சொன்ன பதில் பாருங்களேன். நூலினிலோ கோல் சாயும் நுந்தமரையில் வெண்சமராம் கோலனிலே வாங்கே குடிசாயும் நாளாவான் மந்திரியும் ஆவான் வழிக்கு துணையாவான் அந்த அரசே அரசு அரசனே. நூலெனிலோ கோல் சாயும், பூணூல் அணிந்த பிராமணன் அமைச்சனானால் நீதிமுறை மாறிடும். அவனுக்கு நீதி பரிபாலனம் பண்ண தெரியாது, அவனுக்கு வேதம் மட்டும்தான் தெரியும்.
மக்களோட மனித நீதியோ சமூக நீதியோ அவனுக்கு தெரியாது. அப்படி இருந்தால் நீதிமுறை மாறிடும். நுண்தமரில் வெப்பம் சமராம். மந்திரி உன் இனத்தவராய் இருந்தால் பெரிய சண்டை உண்டாகும். அரசர் குடியை சேர்ந்தவனாலும் சரியாக வராது. ஏன்னா அவன் தன்னை பெரிய ஆளுன்னு நினச்சிப்பான், அதனால சண்டை வந்துடும். கோணினிலே அங்கே குடிசாயும். தராசு கோலையுடைய வைசியன், வைசியனா வியாபாரம் செய்யக்கூடியவன், அந்த குடியில் பிறந்தவன் அமைச்சனானால் உடனே குடிகளுக்கு கேடுண்டாகும். ஏன்னா அவன் வியாபார புத்தியோடையே இருப்பான், எல்லாத்தையும் அவன் வியாபாரமாகவே பார்ப்பான். அதனால் குடிகளுக்கு கேடு வரும். நாலாமான் மந்திரியும் ஆவான். நாலாவதாக கருதப்படும் வேளாளன் அமைச்சனாவதற்கு தகுதியுடையவன். அந்த வர்ணாசிரம தர்மத்தின் படியில் சொல்கிறாங்க. அந்தணருக்கு அமைச்சராவதற்கு தகுதி இல்லை, சத்திரியர்களுக்கும் அரசராவதற்கு தகுதி இல்லை, வைசியனுக்கும் அரசனாவதற்கான தகுதி இல்லை. நான்காவது வர்ணத்தானாகிய வேளாளன் அமைச்சனாவதற்கு தகுதியானவன், வலிக்கு துணையாவான், அரசர் பின்பற்றும் முறைக்கு தக்க உதவி புரிந்தவனாவான். அந்த அரசே அரசு, அவனை அமைச்சனாக உடைய அரசாங்கமே சிறந்த அரசாங்க அரசாங்கமாக விளங்கும். அதனால அப்படிப்பட்ட வேளாளன் குடியில் பிறந்தவரை அமைச்சராக்கிக் கொள்வாயாக என்று ஔவையார் வந்து அறிவுரை சொல்ற மாதிரி இந்த பாட்டு நிறைவடைகிறது. இத்துடன் இந்த காணொலியை நாமளும் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் P G T R B தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.